He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சித்தன் டைரி, நான் எஸ்கே. சூப்பர் எயிட் போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே நடந்த போட்டியில் இந்தியா இருபத்தி ஒரு ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை அடித்து world cup T twenty world cup தொடர விட்டே வெளியேற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதில் ரோஹித் சர்மாவுடைய ஆட்டம் பப்பா கண்கொள்ளா காட்சிங்க. ஒவ்வொரு அடியும் சொல்லி சொல்லி அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி ரோஹித் சர்மாவோட ஒரு இன்னிங்ஸை நான் பார்த்தது இல்லைங்க. முதல் ரெண்டு ஓவருக்கு ஆறு ரன்கள் தான் இருந்தது. அதுலேயும் விராட் கோலி ரெண்டாவது ஓவர்லேயே அவுட் ஆகி போக இந்தியன் சைடில் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருந்த நேரம். மூணாவது ஓவர் மிச்சல் ஸ்டார்க் போட வர்றாப்புல. அந்த ஓவரில் அடிப்பான் பாருங்க மனுஷன். ஆஃப் சைடில் ரெண்டு சிக்ஸு, லெக் சைடில் ஒரு சிக்ஸு, ஸ்ட்ரைட்டில் ஒரு சிக்ஸு, நாலு சிக்ஸு ஒரு ஃபோர் உட்பட இருபத்தி ஒன்பது ரன்கள் அந்த ஓவரில். மிரண்டு போயிட்டாங்க ஆஸ்திரேலியாக்காரங்களாம். நான் நினச்சேன் ரோஹித் சர்மா ஒரு முடிவோடு தான் வந்திருக்காப்புல அப்படின்ட்டு. அந்த அங்கே ஆரம்பித்த அடி கடைசி வரைக்கும் நிறுத்தலை. தொண்ணூற்றி ரெண்டு ரன்கள், நாற்பத்தோரு பாலுக்கு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு ரன்கள் அடித்து அவுட் ஆகாப்புல. இதெல்லாம் வந்து பல விஷயங்களை மனசில் தேக்கி வச்சு வச்சு செஞ்சது மாதிரி இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு world cup one day world cup ஃபைனலில் ஆஸ்திரேலியாட்ட அவமானகரமான ஒரு தோல்வியை ஏற்படுத்தி கண்ணீர் சிந்தி வெளியே வருவாங்க. அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாததாக இருக்கும். அதே போல் W T C world cup test championship ஃபைனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆஸ்திரேலியாட்ட ஃபைனலில் தோற்று வருவாங்க. இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, அந்த ரெண்டு மேட்ச்லையுமே டிராவிஸ் ஹெட்டு தான் அடித்து துவம்சம் பண்ணியிருப்பாப்புல. டபிள்யூடிசி ஃபைனலில் நூற்றி அறுபத்தி ஏழு run, T fifty over final ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபைனலில் நூற்றி முப்பத்தி ஏழு ரன் அடிப்பாப்புல. ரெண்டு மேட்ச்லையுமே வந்து டிராவிஸ் ஹெட் தான் ஜெயிக்க வச்சிருப்பாப்புல. அதே போல் இந்த மேட்ச்லையும் மிரட்டிக்கிட்டு இருந்தான் மனுஷன். கடைசியாக வந்து பும்ரா வந்து ஒரு செக் வச்சு நாற்பத்தி மூணு பாலில் எழுபத்தி ரெண்டு ரன்னில் டிராவிஸ் ஹெட் அவுட் ஆனதுன்னா இந்தியாவுடைய வெற்றி வந்து கொஞ்சம் எளிதானது அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் ரோஹித் சர்மா வந்து எக்கச்சக்க சாதனை பண்ணியிருக்காப்புலங்க. இந்த ஒரு மேட்ச் மூலம் ஒட்டுமொத்த டி டுவெண்ட்டியில் வந்து அதிகபட்ச ரன்கள் அடித்த முத அது அதிகபட்ச ரன்கள் அடித்த முதல் நபர் அப்படிங்கிற ஒரு சாதனை பண்ணியிருக்காப்புல. நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ரன்கள் அடித்து பாபர் அசாம் விராட் கோலி சாதனையை முறியடிச்சிருக்காப்புல. தொண்ணூற்றி ரெண்டு ரன்கள் இந்த போட்டியில் அடித்ததன் மூலம். பாபர் அசாம் வந்து நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரன்கள், கோலி வந்து நாலாயிரத்தி நூற்றி மூணு ரன்கள். டி டுவெண்ட்டி சர்வதேச டி டுவெண்ட்டியில் அதிகபட்ச ரன்கள் அடித்த அந்த சாதனையை படைச்சிருக்காப்புல. ரெண்டாவது இன்னொன்று என்ன அப்படின்னா, இரநூறாவது சிக்ஸ் அடிச்சிருக்காங்க மனுஷன் இந்த போட்டியோட. இது வரைக்கும் எவனும் வந்து வந்து இரநூறு சிக்ஸ் அடித்ததில்ல, இரநூறு சிக்ஸ் அடித்த முதல் நபர் அப்படிங்கிற ஒரு சாதனையும் பண்ணி வச்சிருக்காப்புல. இந்த போட்டியில் குறிப்பாக எட்டு சிக்ஸர்களை விளாசி தள்ளியிருக்காப்புல ரோஹித் சர்மா. இன்னொன்று என்னென்னா, மிச்சல் ஸ்டார்க் ஓவரில் ஒரே ஓவரில் இருபத்தி ஒன்பது ரன்கள் இது வரைக்கும் மிச்சல் ஸ்டார்க் ஓவரில் வந்து யாரும் அடித்ததில்லை. அந்த சாதனையையும் வந்து பண்ணியிருக்காப்புல ரோஹித் சர்மா. இன்னொன்று என்ன அப்படின்னா, அதிக கேப்டனாக அதிக போட்டிகள் வின் பண்ணி கொடுத்த வந்து கேப்டன் அப்படிங்கிற ஒரு இதையும் பண்ணியிருக்காப்புல. இதுக்கு முன்னாடி வந்து பாபர் அசாம் வந்து நாற்பத்தி எட்டு போட்டிகளில் வின் பண்ணது தான் ரெக்கார்டாக இருந்தது. எண்பத்தஞ்சு போட்டிகளுக்கு விளையாடி நாற்பத்தி எட்டு பாபர் அசாம் வின் பண்ணது. இப்போ இது அறுபது போட்டிகளை விளையாண்டு நாற்பத்தி எட்டு போட்டிகளை வின் பண்ணி அதை லெவல் பண்ணியிருக்காப்புல. இதுவும் வந்து ஒரு வியத்தகு சாதனையாக வந்து பார்க்கப்படுது. மொத்தத்தில் ஆஸ்திரேலியாவை நாக் அவுட் போட்டிக்கே வரவிடாமல் அடித்து விரட்டி விட்டது வந்து ரசிகர்களுக்கு வந்து ஒரு பேரானந்தமாக இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் அந்த நேரத்தில் மார்ஸ் வந்து உலக கோப்பை மேலே காலை போட்டு ரொம்ப திமிரா கெத்தா பேட்டி கொடுத்தது வந்து வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற மாதிரி இந்திய ரசிகர்கள்லாம் வந்து கொதிப்படைய வச்சிச்சு. இப்போ அதுக்கு பதில் கொடுக்கும் விதமாக நாக் அவுட் போட்டிகள்லேயே உள்ள நுழைய விடாமல் அடித்து விரட்டியிருக்காங்க ஆஸ்திரேலியாவை. இது வந்து இந்திய ரசிகர்களை வந்து மகிழ்ச்சி உள்ள வச்சிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். இப்போ இதன் மூலம் என்ன ஆகுது அப்படின்னா, இந்தியா வந்து செமிஃபைனலில் உறுதி பண்ணிட்டாங்க, இங்கிலாந்து கூட விளையாட போகிறாங்க. இப்போ இந்த ஆஸ்திரேலியா தோத்ததன் மூலம் அவங்க பங்களாதேஷுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே நடக்க வேண்டிய போட்டியோட ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய ஒரு நிலைமை. இப்போ அந்த போட்டியும் காலையில் நடந்து முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. அதனால் வந்து ஆஸ்திரேலியா குவாலிஃபை ஆக முடியல, வெளியேறிட்டாங்க. அந்த வீடியோவை, அந்த பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தான் இடையான அந்த வீடியோவை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்து இந்தியா வந்து இங்கிலாந்தை எதிர்கொள்ள போகிறாங்க. அடுத்த செமிஃபைனலில் ஆப்கானிஸ்தான் சவுத் ஆப்பிரிக்காவை எதிர்கொள்ள போகிறாங்க. இன்னும் முக்கியமான கட்டத்தை நெருங்கிருச்சு. இன்னும் ரெண்டு போட்டிகள் தான் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக ஃபைனல். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.